அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதிமூணு diesel, A C power steering power window வந்துடும். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு டிசம்பர் பதினாலுக்கு ஒரு ரெண்டு நாள் கம்மி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு டிசம்பர் வரைக்கும் F C live, insurance live, A C ஒர்க்கிங்கோட TN ஐம்பத்தொம்போது PC one eight zero seven. வண்டி பாருங்கள், பாடி லைன்லாம் தெளிவாக இருக்கும். ஏற்கனவே நம்ம ஒரு அமேஸ் போட்டோம், வீடியோ போட்டு ரெண்டே நாளில் அட்வான்ஸ் போட்டார் கஸ்டமர் குடியாத்தவர். ஃபைனான்ஸுக்கு போய்க்கிறாரு, ஃபைனான்ஸும் செட்டில்மெண்ட்லாம் ஆயிடுச்சு. நாளைக்கு தை மாதம் அதுவும் டெலிவரி கொடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வண்டி கேட்டுக்கிறாரு. சரிங்களா? இப்போ இன்னொரு அமேஸ் வந்து வரும். இதுவும் சூப்பரான வண்டி. இதுவும் வீடியோ போட்டோன்னா அதிகபட்சம் ரெண்டு மூணு நாள்ல சோல்ட் அவுட் ஆகிடும், மிஸ் பண்ணாதீங்க. அதேமாதிரி வெளியூர்லேருந்து வர சொல்ல தயவு செஞ்சு கால் பண்ணிட்டு வாங்க. பொங்கலுக்கு ரெண்டு நாள் விடுமுறை விட்டு விட போகிறோம். அதனால் வெளியூர் கஸ்டமர் தயவு செஞ்சு கால் பண்ணிட்டு வாங்க. பாடி லைன்லாம் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக இருக்கும் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்கன்னா கொடுக்குற பொருள் வேறு மாதிரி கொடுப்போம். குவாலிட்டியாக செம்ம குவாலிட்டியாக கொடுத்துங்கிறோம். வண்டிங்கெலாம் பாருங்கள், லோன் ஆப்ஷன்லேயும் கொடுத்துங்கிறோம். ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர்லாம் லோன் ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு மேலே வண்டி பாருங்கள், பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. இன்டீரியர்லாம் உங்களுக்கு எக்ஸலண்ட்டாக இருக்கும் சார். வண்டி எடுத்தால் எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. கிலோமீட்டர் கூட பார்த்துங்க. டீசல் வண்டி, ஏசி சூப்பராக சார். அந்த வண்டியை பொறுத்தவரைக்கும் ஏசி சில்னஸ்லாம் அருமையாக இருக்குது. வண்டி எடுத்தால் இப்போதைக்கு ஒரு ரூபா செலவு கிடையாது. F C live, insurance live, A C working கூட. சடான் டைப்பில் நல்ல ஒரு பிராண்டு ஹோண்டா அமேஸ். கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணு பத்து சொல்லியிருந்தார். நேரில் வாங்க, மூணு ரூபாய்க்குள்ளே வாங்கி கொடுத்துடலாம். ஒரு ரெண்டு தொண்ணூறு வாங்கி கொடுத்துடலாம் சார். நம்ம பொங்கல் ஆஃபராக நம்முடைய கஸ்டமருக்கு நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கும் சூப்பரான ப்ரைஸில் வாங்கி கொடுத்துடலாம். வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கலாம். இது மட்டும் இல்லை சார், ஷடான் டைப்பில் நிறைய வண்டிங்க இருக்குது. இங்கே பாருங்கள், பொண்ணு ஹுண்டாய் வர்ணா இருக்குது. அதுக்கப்புறம் வென்டோவே பார்த்தீங்கன்னா மூணு வண்டி இருக்குது. டாடா ஜஸ்ட் இருக்குது, ஸ்விஃப்ட் டிசைர் இருக்குது, நிசான் சன்னி, நிறைய வண்டிங்க இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள், முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். வென்டோவே மூணு வண்டி இருக்குது சார் ஷடான் டைப்பில். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass, Alankar bakery, triple S காலேஜுக்கு சென்ட்ரா. பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணலாம். லொக்கேஷனில் விட போயிட்டு best low budget Bala cars ஆற்காடுன்னு போடுங்க, லைவ் லொக்கேஷன் வரும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பொங்கல் நமக்கு சீரும் சிறப்புமாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.